Hi friends, welcomes to Mathi's boutique. என்னடா இது ரத்த கலரில் என்னமோ ரத்த கலரியாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு ஹேர் கேர் சீரியஸோட டே டூங்க. இதில் ஹேர் கேர் சீரியஸில் ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, ஆர்கானிக் ஆயிலை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்லியிருப்பேன். அது வந்து என்ன அப்படின்னா, தேங்காய் எண்ணெய் ப்ளஸ் விளக்கெண்ணெய், அதை ரெண்டுத்தையுமே சேர்த்து அதில் நிறைய இன்க்ரீடியன்ஸ்லாம் நம்ம சேர்த்து ஆர்கானிக்காக எண்ணெய் காய்ச்சறது. ஸோ எண்ணெய் அதாவது நம்ம கேஸில் வச்சு காய்ச்சி அதோட சத்தெல்லாம் உறிஞ்சதுக்கப்புறம் அந்த எண்ணெயை வச்சுக்கிறது தான் நம்மளுடைய ஹேர் கேர் சீரியஸ் ஒன்ல பார்த்தோம். இது சீரியஸ் டூவில் என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு இன்ஃப்யூஸ்டு ஹேர் ஆயில். ஸோ அது எப்போ வைக்கிறது, இது எப்போ வைக்கிறதுனா, ஸோ ஆல்டர்னேட்டிவ் டேஸில் வச்சுக்கலாம், இல்லைன்னா தலை குளிக்கிற அன்னைக்கு மட்டும் இது வைக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்மளா முடிவு பண்ணி வைக்கிறது தான். ஸோ இப்போ இருக்கிறத இந்த இன்ஃப்யூஸ்டு ஹேர் ஆயில் இது எப்படி ரெடி பண்ணணும்னா, இது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இதில் நான் எந்த எண்ணெயுமே போடலை, ஆனால் கலர் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ நிறைய இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணலை, ஒரே ஒரு எண்ணெய் தான். இது வந்து நார்மலாக நம்ம செக்கில் ஆட்டுவோம் இல்லையா, அந்த தேங்காய் எண்ணெய் தான். ஸோ அதுக்குள்ளே என்ன மிதக்குதுன்னு பார்க்காதீங்க, இது ஒன்றும் இல்லைங்க, வேம்பாளம் பட்டை அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அது வந்து நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு ஈஸியாகவே கிடைக்கும். ஸோ இந்த வேம்பாளம் பட்டையை இதில் வந்துட்டு இந்த தேங்காய் எண்ணெயில் ஒரு சின்ன கப்பில் போட்டு கொஞ்சமாக, ஸோ இந்த அளவுக்கு தான் நான் இந்த கப்பு ஃபுல்லாக வச்சுருந்தேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு இவ்வளோ தான் வேம்பாளம் பட்டை போட்டிருக்கேன். ஸோ ஒரு குட்டி கப்பு நிறைய தேங்காய் எண்ணெய் மட்டும் எடுத்துக்கோங்க, செக்கில் ஆட்டுனா நல்ல தேங்காய் எண்ணெய், ஓகேவா? ஸோ இதை எடுத்துக்கிட்டு இதில் வந்து இன்ஃப்யூஸ் பண்ணி வச்சுருங்க. ஸோ இதை போட்டிங்கன்னா அப்படியே ஒரு நாளே இதோட கலர் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிறது உங்கள் கண்ணு முன்னே உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படியே லைட்டாக ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி இது எதுவுமே கலைச்சிடாதீங்க, அதாவே ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ வந்து இந்த மாதிரி ஒரு கலருக்கு வரும். அதாவது இது எப்படி ஒரு கலர்னா, ஒரு சிகப்பும் ஆரஞ்சும் சேர்ந்த ஒரு மைல்டு கலருங்க. பார்க்கவே செம்மையா இருக்கும் இந்த கலரு. ஸோ இது வந்து இது வைக்கிறதுனால என்னன்னா, உங்களுக்கு முடி வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லை, இளநரையையும் இது போக்குங்க. இது நீங்க தொடர்ந்து யூஸ் பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு ரொம்ப ரிசல்ட் கிடைக்கும், ஓகேங்களா? இதை நான் ரொம்ப யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் இது யூஸ் பண்ண பண்ண முடி கொட்டுறது எனக்கு இப்போ வந்து கொஞ்சம் நின்றுருக்கு. நான் எப்படி யூஸ் பண்ணுவேன்னா, தலை குளிச்ச அன்னைக்கு அதுக்கும் அடுத்து நம்ம எண்ணெய் வைப்போம் இல்லையா, ஸோ அப்போ மட்டும் இந்த எண்ணெயை வச்சுப்பேன். அந்த காய்ச்சின எண்ணெய் வந்து ஆல்டர்னேட்டிவ் டேஸ் எப்பயாச்சும் அடிக்கடி வைக்கணும்னா அந்த எண்ணெய் நம்ம காய்ச்சுவோம் இல்லையா, அதுவும் இந்த இன்ஃப்யூஸ்டு வந்து தலை குளிக்கிற அன்னைக்கும் நான் வச்சுப்பேன். ஸோ அது வந்து உங்கள் இஷ்டம் தான், நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அதை வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை வந்து ஃபிங்கர் டிப்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ வந்து உங்களுடைய நகத்தை வந்து படவிடக்கூடாது. அதாவது அவங்க தலையில நகத்தை இல்லாம இந்த ஃபிங்கர் டிப்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ இந்த டிப் மட்டும் வச்சு நல்லா ஒரு டென் மினிட்ஸ் மசாஜ் பண்ணிக்கோங்க. ஏன்னா தலை குளிச்சு ரொம்ப க்ளீனாக இருக்கும் இல்லையா அவங்களுடைய ஹெட்டு. ஸோ வந்து இதில் இந்த ஃபிங்கர் டிப்பை மட்டும், ஸோ வந்து இந்த நகம் படக்கூடாது, இந்த ஃபிங்கர் டிப். ஸோ தெரியுதா? நான் கை வச்சு காட்டுறேன் பாருங்க. இந்த ஃபிங்கர் டிப்பை வச்சு நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க ஒரு பத்து நிமிஷம். இது நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணி பாருங்க. வீக்லி ட்வைஸ் யூஸ் பண்ணுங்க, முடி வளர்ச்சி அதிகமாக இருக்கும். பாய்.